கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அவருமே நல்ல நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறதுனால இந்த வாரம் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் நினச்சது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸாக நடக்கும். ஆனாலும் கூட வேலையில் ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்கவங்க உங்கள் வேலையில் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு மேலதிகாரெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. நீங்களே உங்களுடைய சொந்த முயற்சியில் தான் எல்லாமே டெவலப் ஆகணும். உங்களுடைய வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு சிறப்பு. இந்த வாரம் உங்களுடைய நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிரிகளுடைய தொல்லைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலங்கள். அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு சுமார். ஒருவேளை நீங்கள் கூட்டாளியோட பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் வெளி மாநிலத்தில் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் ஒரு திருப்தியான மனநிலையில் இருக்க மாட்டீங்க. ஆனாலும் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள் இருக்குது. அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் சிவங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.